ஓம் நமச்சிவாய. ஓம் சிவாய நமய நம சிவம சிவய நவய நமசி நமச்சிவாய. ஜோதிட அன்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் எனும் தெய்வீக கலையை கற்றுக் கொடுத்த எனது குருமார்கள், எனது முன்னோர்கள், எனது மானசீக குருமார்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க எல்லாம் வல்ல ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நாம் இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போற விஷயம், ஏற்கனவே நாம் இந்த பதிவுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய விஷயங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். அஷ்டமச்சனி, ஏழரை சனி இது போன்ற விஷயங்கள் என்ன மாதிரி பலன் தரும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நாம சொல்லியிருக்கோம். அப்படிங்கிறப்போ இந்த அஷ்டமச்சனி காலம் அப்படின்றது ஒரு ஜாதகருக்கு வருது அப்படிங்கிறப்போ பார்த்தீங்கன்னாக்கா அது எவ்வித கெடுபலன் தருன்றதையும் நம்ம சொல்லியிருக்கோம். அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம தெரிந்து புரிந்து நடந்து கொள்ளுதல். அந்த காலத்துல ஜோதிடர்கள்ட்ட கேட்கிறோம், அவங்க ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆலோசனைகள் கருத்துக்கள் சொல்றாங்க. அதெல்லாம் நம்ம கேட்டு நடந்துக்கும் போது நமக்கு வரக்கூடிய தீய விளைவுகள் அத்தனையுமே பார்த்தீங்கன்னாக்கா தடம் புரண்டு போயிடும், நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத நிலையை ஏற்படுத்தும். அதே நேரத்துல ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய ஆலோசனைகளை வந்து நம்ம உதாசீனப்படுத்தாம இருக்கிறது நம்மளோட வாழ்வில் ஒரு வெற்றியை தருன்றதை வச்சுக்கோங்க. சில பேர் உதாசீனப்படுத்தியதால் வரக்கூடிய விளைவுகளும் அதிகமாக நடந்திருக்கு. அதுபோல திருப்பி என்கிட்ட வந்து ஜாதக பலன் கேட்க வந்தவங்களும் என்கிட்ட இருக்காங்க. அப்போ அவங்கள்ட்ட சாதாரணமாக நம்ம பார்க்கும்போது உங்க வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கு வேணும் அஷ்டமச்சனி, ஏழரை சனி, ஜென்மச்சனி எதுன்னு இருக்குன்னா அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கும்னு சொல்லியிருக்கோம். இதுல ஒரு விஷயம் முக்கியமான கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜென்மச்சனி இருக்கிறவங்களுக்கு ஒரு பாதிப்பு கொடுக்குது, ஏழரை சனி இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு கொடுக்குது. மேசராசி அன்பர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏழரை சனி, ஜென்மச்சனி, அஷ்டமச்சனியில பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அதுல இருந்து பாதிக்கப்படாம ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அதாவது பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் வரைக்கும் உள்ள பிறந்த சந்திரன், அதாவது பார்த்தீங்கன்னா சந்திரன் அந்த இடத்துல இருக்க பிறந்தவர்களுக்கு, பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் வரைக்கும் இருக்க பிறந்தவர்களுக்கு அந்த பாதிப்பு வராது, பெரிய அளவுக்கு பாதிப்பு தராது. ஏழரை சனியும் அஷ்டமச்சனியும் அப்படிங்கிறது, ஜென்மச்சனி அப்படிங்கிறது மேச ராசியில் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் வரைக்கும் உள்ளவங்களுக்கு தராது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்து வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 20 டிகிரி வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் நீசமாகக்கூடிய நிலைன்னு சொல்லக்கூடியது அந்த 20 டிகிரி வரைக்கும் தான். அந்த 20 பாகை நீசமாகிறார் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அந்த சனி பகவான் கெடுபலன் தரத்துக்கான வாய்ப்புகளை குறைச்சுக்குவார். ஏன்னா அங்க பலம் இழந்துடுறாரு 20 பாகையில.
அதற்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த 10 பாக அளவுல பார்த்தீங்கன்னாக்கா பிறக்கக்கூடிய அந்த ராசியில் அந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய, அதாவது பரணி நட்சத்திரம் 3 4 பாதங்களும் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலையும் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகுந்த எச்சரிக்கையா இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஒட்டுமொத்தமாக மேசராசி அன்பர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கெடுபலன் இருக்காதுன்னு நம்ம சொல்ல வரல. ஒரு சில பாகை அளவு இந்த சந்திர பகவானின் ஸ்தான பலம் எந்த அளவுக்கு அந்த இடத்துல இருக்குன்றதெல்லாம் கருத்துல வச்சுதான் சொல்லிட்டு வரோம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எதிரில் வரும் யமனையும் காக்கக்கூடிய வலிமை பெற்ற ஆலயமாக திகழக்கூடியது பார்த்தீங்கன்னா எட்டியத்தளி. அந்த எட்டியத்தளியில உள்ள சிவபெருமானுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு சக்தி உண்டுங்க. இந்த அஷ்டமச்சனி காலத்துல அந்த ஆலயங்களுக்கு சென்று வரவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா கெடுபலன் தராது. இதுல இன்னொரு விஷயமும் இருக்குங்க. இந்த அஷ்டமச்சனியை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அஷ்டமச்சனின்னு மட்டும் இல்ல, ஜென்மச்சனியாக இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல அஷ்டமச்சனியோ ஏழரை சனியோ ஜென்மச்சனியோ இருக்கும்போது உங்களோட ஜனனகால ஜாதகத்துல சனி பகவான் எந்த பாவகத்துல நிற்கிறாரோ அவர் என்ன ஸ்தான பலம் பெற்று என்ன ஆதிபத்தியம், அதாவது இரு ஆதிபத்தியம் பெற்ற கிரகமாக வருவார். உங்க லக்னத்துக்கு எந்த இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற கிரகமாக வந்து அவர் உங்களுக்கு உங்களோட லக்னத்துக்கு எந்த பாவகத்துல இருக்காருன்னு பாருங்க. அந்த இதுல குரு பகவானோட பார்வை அந்த சனி பகவானுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட ஜனனகால ஜாதகத்திலேயே அஷ்டமச்சனி ஏழரை சனி ஜென்மச்சனி இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த சனி பகவானின் பாதிப்பு காலங்கள் இருக்கக்கூடிய நேரத்துல குரு பகவானின் பார்வை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பாத்தீங்கன்னாக்கா கெடுபலன் தராது. ஏன்னா குரு பகவான் எப்போதுமே உங்களோட ஜனகால ஜாதகத்துல சனி பகவானை பார்த்துட்டே இருப்பார். அவர் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா ஒரு கட்டுப்பாட்டுல வச்சிருப்பாரு. யார் தெரியுமா? என்னோட கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஜாதகதாரர், நீ அவருக்கு தீங்கு விளைவிக்கிறதுக்கு இருக்கக்கூடாது அப்படிம்பாரு. அது போல இருக்கக்கூடியதுக்கு அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா அது போல இருக்கக்கூடியவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான் வரக்கூடிய தீங்குகள் எல்லாம் பெருசாலாம் இருக்காதுங்க. அது மட்டும் இல்லை, உங்களோட ஜனனகால ஜாதகத்துல இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம். இப்ப பாத்தீங்கன்னாக்கா 2025 3வது மாதம் 29ஆம் தேதி சனி பயிற்சி ஆனது. அதுக்கு முன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா கும்பத்துலதான், அதாவது சனி பகவான் மீனராசிக்கு பயிற்சி ஆனாரு. அது வரைக்கும் கும்பத்துலதான் சனி பகவான் இருந்தார். இப்ப இந்த கும்பத்துல இருக்க சனி பகவான் அப்படிங்கறது ஒரு இது வச்சுக்கிறோம் அப்படின்னாக்கா, அந்த கும்பத்துல இருக்க சனி பகவானை உங்களோட ஜனனகால ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்கா மிதுனத்துல குரு இருந்து பாக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், பாதிப்பு குறைப்பாருங்க, கொடுக்க மாட்டார், பாதிப்பு கொடுக்க மாட்டார். அதே போல சிம்மத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அப்பயும் அந்த பாதிப்பு வராது. அதே போல துலாத்துல பாத்தீங்கன்னாக்கா குரு பகவான் இருக்காருன்னா அப்பயும் அந்த பாதிப்பு தரமாட்டார். சனி பகவானின் அதாவது சனி பகவான் குரு பகவான் பார்வை பெற்று உங்களுடைய ஜனகால ஜாதகத்துல இருக்கும்போது ஏழரை சனியோ ஜென்மச்சனியோ அஷ்டமச்சனியோ அர்த்தாஷ்டமச்சனியோ கண்டச்சனி இது போல எது இருந்தாலும் பாத்தீங்கன்னா அதோட பாதிப்பு தன்மைகள் குறையும்னா, அதாவது அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய வலிமை பொறுத்து பார்த்தீங்கன்னாக்கா 75% 90% வரைக்குமே குறையிறதுக்காக 10% 25% தான் பார்த்தீங்கன்னாக்கா தீய பலன்கள் தரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்போ பாருங்க, நிறைய பேருக்கு மீன ராசியில இப்போ சனி பகவான் இருக்காரு. அவர் ஜென்மச்சனியாவே போயிட்டு இருக்காரு. இப்ப ஜென்மச்சனியாக போயிட்டு இருக்கக்கூடிய காலத்துல பாத்தீங்கன்னாக்கா இப்ப குரு பகவான் 18/10/2025 கிட்ட பாத்தீங்கன்னாக்கா அதிசாரம் பெற்று பாத்தீங்கன்னா கடகத்துக்கு வர்றாரு. அப்ப கடகத்துல வரக்கூடிய குரு பகவான் என்னன்னு கேட்டீங்கன்னா உச்சம் பெறுறாரு. அவர் எதுல புனர்பூசம் 4ஆம் பாதத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்காரு. அப்ப 2 மாத காலங்கள் 2.5 மாத காலங்கள் அங்க இருப்பார். அதிசாரம் பெற்று வந்த குரு பகவான் அங்க இருக்கார். அவர் அங்கிருந்து என்ன செய்வார்னு கேட்டீங்கன்னாக்கா தன்னோட வீட்டில் அமர்ந்த சனி பகவானை பார்வையிடுவார். அப்ப தன்னோட வீட்டுல இருக்க சனி பகவானை அவர் பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த சனி பகவானுக்கு அதாவது ஒரு அதிகாரம் பெற்ற ஒரு நபர் நம்மளை கண்காணிச்சிட்டு இருக்காருங்கும் போது அவர் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு கட்டுக்குள் இருப்பார், கட்டுப்பட்டு இருப்பார், பயந்து இருப்பார். அவர் வந்து எந்தவித தீய பலன் செய்யறதுக்கு முன்னாடி அந்த ஜாதகதாரருக்கு, அதாவது மீனராசி ஜாதகதாரர்களுக்கு கெடுபலன் செய்யக்கூடிய நிலையை பார்த்தீங்கன்னாக்கா தவிர்க்க பார்ப்பார். சரி, இதே போல இன்னொன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த அஷ்டமச்சனி ஒண்ணு நடந்துட்டு இருந்தது. அஷ்டமச்சனி வந்து பாத்தீங்கன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்குது யாருக்குன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு அஷ்டமச்சனி நடக்குது. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அஷ்டமச்சனி நடக்குது அப்படின்னாக்கா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவங்களுக்கு இந்த காலத்துல யோகமும் உண்டு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களோட ஜனகால ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்கா குரு பகவான் அந்த அவங்களோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்கா அஷ்டமச்சனி எங்க இருக்காருன்றது பாருங்க. அவரு சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். அப்பதான் அஷ்டமச்சனி. ஆனா அவரோட ஜனகால ஜாதகத்துல அந்த சனி பகவான் ஏதேனும் ஒரு விதத்தில் குரு பகவானின் பார்வையில் இருந்தால் கண்டிப்பா பாத்தீங்கன்னா கட்டுப்பாடுல இருப்பாருங்க. கண்டிப்பா கட்டுப்பாடுல இருப்பார். அஷ்டமச்சனி பாதிப்பு தராது. இப்ப இங்க ஒரு ஜாதகத்தை நம்ம சொல்லுவோம். இந்த அஷ்டமச்சனி காலத்துல அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு தீய விளைவுகளை பத்தி நம்ம சொல்ல போறோம். இந்த அஷ்டமச்சனிக்காரர்கள் ஏற்கனவே நம்மகிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வந்திருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வந்த காலங்கள்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா செங்கல்பட்டுல இருந்து வந்த ஜாதகதாரர் அவர்கள் வந்து நம்மகிட்ட பார்க்க வரும்போது நம்ம அவங்ககிட்ட சொல்றோம், உங்களுக்கு சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி ஆரம்பிக்க போகுது, அதனால பாத்தீங்கன்னாக்கா நீங்க எங்கேயும் வாகனங்கள்ல போகும்போது மிகுந்த கவனமாக இருங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ராகு தசா நடக்குது. ராகு பகவான் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்காரு. அது எந்த லக்னம்னு சொல்ல வேண்டாம், அது அவங்களை சங்கடப்படுத்துற மாதிரி இருக்கும். அதனால லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல ராகு இருக்காரு. உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அஷ்டமச்சனி நடந்துகிட்டு இருக்குது. இந்த காலத்துல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வாகனத்தில் தொந்தரவு வரும். நீங்க உங்களோட சொந்த வாகனமாக இருந்தாலும் தயவு செய்து நீங்க, அதாவது சொந்த வாகனம் எல்லாருமே இன்னைக்கு வந்து இருசக்கர வாகனங்கள் எல்லாருமே பயன்படுத்துறோம், அது ஒரு விஷயம். ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சொகுசு வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் டிரைவ் பண்றாங்க அப்படின்னா நம்ம அசந்து பாத்தீங்கன்னா தூங்கிட்டு போகிறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்கா இருசக்கர வாகனத்துல அந்த வசதி நமக்கு இருக்காது. அப்ப சொகுசு வாகனம் சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னாக்கா காரு, பேருந்து, இது போல இதெல்லாம் நம்ம அது மாதிரி பயணிக்கிறோம். அப்ப சொகுசு வாகனமாக உங்களோட சொந்த வாகனமாக இருக்கும்போது நீங்க அந்த அந்த நேரத்தில் நீங்க உங்களோட சொந்த வாகனத்துல பயணிக்கிறதையோ ஒண்ணு பாத்தீங்கன்னா எச்சரிக்கையா இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களோட சொந்த முயற்சியில நீங்க டிரைவ் பண்ணி இப்போ வாகனத்தை ஓட்டிட்டு போகக்கூடாதுன்னு நம்ம அவருக்கு சொல்லியிருக்கோம். அவங்களுக்கு சொல்லும்போது அவங்க என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அவங்களோட சொந்த வாகனம், நான் அதுக்கு என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பணம் போனா போயிட்டு போகுது, ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒரு வாடகை வாகனத்தை எடுத்துக்கோங்க, அந்த வாகனத்தை ஓட்டுனா அவர் ஓட்டிட்டு வரட்டும், நீங்க பின்னாடி இருக்கையில் அமர்ந்து போங்க, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்றோம். இவங்க அதை தாண்டி நம்மள்ட்ட வாகனம் இருக்குது, நம்மளோட எரிபொருள் செலவு மட்டும்தானே நமக்கு, மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான செலவு வராதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. அவங்களுக்கு நாம சொல்லியிருக்கிறது, உங்களுக்கு அஷ்டமச்சனி ஆரம்பிச்சதுமே பார்த்தீங்கன்னா எட்டியத்தளிக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்றோம். எங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகில் உள்ள எட்டியத்தளி அப்படின்னு சொல்ற ஒரு ஆலயத்துக்கு போங்க, சனிக்கிழமையில போங்க. அங்க போய் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ஜனகால ஜாதகத்தை எடுத்துட்டு போய் அங்க உள்ள சனி பகவான்கிட்ட வச்சு அர்ச்சனை பண்ணி வாங்கிட்டு வாங்க. அவங்க குருக்கள் எல்லாமே செய்வார். அங்க உள்ள குருக்கள் அது போல ஒரு நல்ல குணம் உள்ளவர். அங்க இருக்க சிவனுக்கும் அதே போல செவ்வரளி மாலை வாங்கி போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கன்னு சொல்றோம். அவர் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அதெல்லாம் செய்யறதுக்கெல்லாம் தயாராகி தான் போகிறாரு. ஆனா நம்மளோட வார்த்தைகள் அந்த ஒரு வார்த்தையை மீறிட்டார். நம்மளோட வார்த்தை கிடையாது, எம்பெருமான் ஈசன் எனக்கு சொல்லி கொடுத்தது நான் உங்களுக்கு சொல்றேன். நான் ஒண்ணு இங்க எதையும் பார்த்தீங்கன்னா புதுசாலாம் நம்மளாம் நம்மளோட ஞானத்துக்கெல்லாம் கிடையாது. அவரு சொல்றாரு, இதை சொல்லுடா, இதை சொன்னினா நல்லது அப்படின்னு அவர் சொல்றாரு. நம்ம அதை வந்திருக்கவங்களுக்கு சொல்றோம். அப்போ அவங்க என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அதை மீறி அவங்களோட சொந்த வாகனத்துல சொந்தமா அதை வந்து வாகனத்தை இயக்கி கொண்டு ஓட்டிக்கிட்டு போறாங்க அவங்களோட சொந்த கார்ல. போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள காக்கக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா இது ஈசன் தான் காப்பாத்துறாரு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க யாரை தேடி போறாங்கன்னா ஈசனை தேடி தான் போறாங்க, சனி பகவானை தேடி போறாங்க. ராகு 12ல இருக்காரு, அவங்களோட லக்னத்திலே குரு உட்கார்ந்து இருக்காரு. அந்த குரு பகவானின் கட்டுப்பாட்டுல சனி பகவான் இல்லை. ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த சொகுசு வாகனத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரனும் பாத்தீங்கன்னா அவங்க ராகுவோட சேர்ந்து இருக்காரு 12ஆம் இடத்துலயே. அவர் 5க்கும் 10க்கும் அதிபதியா வராரு. இப்ப புரிஞ்சுக்குவீங்க லக்னத்தை, நான் சொல்லக்கூடிய லக்னத்தை நீங்க இப்ப புரிஞ்சிருப்பீங்க. மகர லக்னத்துக்கு 5க்கும் 10க்கும் அதிபதியான சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னாக்கா இவங்களோட லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல மறைகிறாரு. சனி பகவான் ராகுவை பார்க்கிறாரு. இவங்களோட சந்திரனும் பாத்தீங்கன்னாக்கா சிம்ம லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்காரு. அஷ்டம சனி பக்காவா வேலை செய்வாங்க. இவங்களோட வாகனம் போகும்போது பாத்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு காளை மாடு வந்து குறுக்க விழுந்துருது. அந்த காளை மாடு விழுந்துடும் போது இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எதிர்பாராம ஒரு நொடி பொழுது நடக்கக்கூடிய விஷயம். அவங்களோட கார்ல வந்து விழுகுது. அந்த கார்ல விழுகும் அந்த காளை மாடுனால பாத்தீங்கன்னா இவங்க வாகனத்துக்கு பெருத்த அளவுக்கு சேதம் ஏற்படுது. அந்த சேதத்தை மீறி பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை எடுத்துக்கிட்டே பாத்தீங்கன்னாக்கா சரி எப்படி இருந்தாலும் நம்ம அஷ்டமச்சனி தான்ற நமக்குனால அந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்லி போகிறாங்க. அங்க போய் அஷ்டமச்சனிக்கான பரிகாரங்களை செஞ்சுக்கிறாங்க. ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா பெருத்த சேதம் ஏற்பட்டாலும் அந்த வாகனம் இயங்கக்கூடிய நிலையில அந்த சிவபெருமான் அவங்களுக்கு உண்டு பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த வாகனம் அங்க பழுதாகி நிக்கல, யாருக்கும் எந்தவித உயிர் ஆபத்தும் ஏற்படலை. அதாவது அது வண்டியில விழுந்த ஒரு காலமாட்டுக்கும் அந்த மாதிரி எந்த வித ஆபத்தும் ஏற்படாம இவங்களுக்கு வண்டிக்கு மட்டும் ஒரு சேதத்தை கொடுத்து அந்த ஈசன் பார்த்தீங்கன்னா காப்பாத்திட்டார். அப்ப இவங்களுக்கு அந்த நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த ஈசன் வழிவகை செஞ்சு எட்டியத்தளிக்கு அவ்வளவு பெரிய மகிமை உண்டுன்னு சொல்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்களோட ஜனனகால ஜாதகத்துல லக்னத்துல குரு பகவான் இருந்தாலும் நீசமாயிட்டார். அந்த நீசம் பெற்ற குரு பகவானாக இருந்தாலும் லக்னத்துல உட்கார்ந்துருக்காரு. அஷ்டமச்சனி நடக்குது. லக்னத்துக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்து பாத்தீங்கன்னாக்கா அஷ்டமச்சனி அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்துக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்காரு. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு விபத்தை ஏற்படுத்துறதுக்கு காரணமாகுது. அதனால பாத்தீங்கன்னாக்கா இந்த குரு பகவான் நீசம் பெற்றிருந்தாலும் குரு பகவான் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவானுக்கு ஒரு கட்டளை இடுறாரு. என்னோட கட்டுப்பாடுல இருக்கக்கூடிய ஒரு ஜாதகதாரர் ஆலயத்துக்கு வராரு, நான் உன்னோட வீட்டுல, அதாவது பாத்தீங்கன்னா சனி பகவான் மகர வீட்டுல குரு பகவான் உட்கார்ந்துருக்காரு. அப்போ அவர் என்ன செய்யறாரு, நீ அவங்களுக்கு எந்தவித தொந்தரவும் கொடுக்காம அவங்கள பத்திரமா கொண்டாந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி கட்டுப்பாடு கொடுக்குறாரு. அது சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைவேற்றுற மாதிரியே நடக்குது பாருங்க. ஆனா என்ன தெரிந்தாலும் அந்த கட்டுப்பாடை மீறுற விஷயத்த சனி பகவான் செய்யறாரு. அது நீசம் பெற்றவர் தானே அவரு, அவரோட பலத்தை அவரோட வார்த்தைகளின் பலம் குறையிற மாதிரி. இது கொஞ்சம் புரிதலுக்காக தான் நான் இந்த இவ்வளவு தூரம் கதையாட்டம் சொல்லிட்டு இருக்கேன். யாரும் அதை ஒன்றும் தவறா எடுத்துக்க வேணாம். அப்ப 6ஆம் இடம்ங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம், விபத்தை சொல்லக்கூடிய இடம்னு சொல்றேன். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ராகுவின் சாரத்தில் திருவாதிரை நட்சத்திரத்திலே சனி பகவான் உட்கார்ந்திருக்காரு. சனி பகவான் பார்வையிலே ராகு இருக்காரு. எந்த அளவுக்கு பாருங்க, ஒரு பயங்கரமான நிகழ்வா இருந்திருக்கும். அவங்க நல்லபடியா அந்த எட்டியத்தளியில வழிபாடை முடிச்சுட்டு திருப்பி வந்துட்டாங்க. இப்போ வந்ததுக்கு பிறகு அவங்க நம்மள்ட்ட கேட்கறாங்க, ஐயா இது மாதிரி நான் செங்கல்பட்டுல தான் அங்கே போனோம், போகும்போது பார்த்தீங்கன்னா இது மாதிரி பிரச்சனை நடந்துட்டு நாங்கள் அதை வந்து என்ன மாதிரி திருப்பி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ நான் அவங்கள்ட்ட சொல்றேன், உங்களோட ஜனனகால ஜாதகத்தை மீண்டும் ஒரு முறை பார்த்தீங்கன்னா அதே ஆலயத்துக்கு உங்களோட சொந்த வாகனம் எதுவும் இல்லாமல் ஒரு வாடகை வாகனமோ இல்லை பேருந்துலையோ பயணம் செய்து, இல்லை நீங்கள் பேருந்துலேயே அறந்தாங்கி வரைக்கும் கூட போய்க்கோங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாடகை வாகனத்தை எடுத்துக்கோங்க. எட்டியத்தளியில போய் அந்த சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கும் வஸ்திரங்கள் வாங்கி கொடுத்து, செவ்வரளி மாலை வாங்கி கொடுத்து, முடிஞ்ச வரைக்கும் உங்களோட வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு அபிஷேக ஆராதனைகள் செய்து அர்ச்சனை செய்து அந்த இடத்துல உங்களோட யாருக்கு உங்க இல்லத்துல அஷ்டமச்சனி இருக்குதோ அவங்களோட ஜாதகத்தை வச்சு வழிபட்டுட்டு வாங்க, பெருந்துன்பம் நீங்கும்னு சொல்றேன். ஆனா அவங்கள்ட்ட இன்னைக்கு அவங்களோட ஆடியோவே ரெக்கார்டிங் இருக்கு. நம்ம வந்து அதை வந்து சபையில் இதை பொது வெளியில போட முடியாது. அப்போ அவங்க வந்து கேட்கறது, எங்களுக்கு யாரேனும் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு அக்கம் பக்கம் உள்ளவங்களாம் எங்களுக்கு வந்து ஏதோ உங்க இதுல வந்து பில்லி சூனியம் இதெல்லாம் நடந்திருக்குது, அதனால தான் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் முதல் நம்பாதீங்க. இது மாதிரி தீய சக்திகளுக்கெல்லாம் இங்க இடம் கொடுத்து அதெல்லாம் வளர ஆரம்பிச்சதுன்னா இறை சக்திக்கு இங்க இடம் இல்லைன்னு தான் அர்த்தம். அது மாதிரி இருந்ததுன்னா உங்களை இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்க வாகனம் பழுதாகியும் நீங்க இன்னைக்கு வந்து திருப்பி செங்கல்பட்டு போயிருக்கீங்க அப்படின்னா அதே வாகனத்திலே நீங்க போறீங்க அப்படிங்கும்போது எவ்வளவு பெரிய செயல்னு பார்த்துக்கோங்க. அந்த வாகனம் எங்கேயும் உங்களை நிப்பாட்டி உங்களை அந்த இடத்துல துன்பப்படுத்தி ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு காளை மாடு உங்க வண்டியில வந்து அடிபடுது அப்படிங்கிறப்ப அந்த மாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த வித இடையூறும் இல்லாம அந்த மாடு அடிபட்டதுனால அந்த ஊர்க்காரர்களால் ஒரு தொந்தரவும் நீங்க அனுபவிக்காத அளவுக்கு உங்களை காப்பாற்றி கூட்டிட்டு வருது அப்படின்னா அது பெரிய விஷயம். அதனால நீங்க இதை வந்து பெரிய அளவுக்கு எடுத்துக்க வேண்டியதில்லை. இது உங்களுக்கு உங்களோட குலதெய்வம் கூட இருந்ததுனால நீங்க தப்பிச்சிருக்கீங்க. மற்றபடி ஒன்றும் அதே நேரம் ஈசனோட அனுகிரகமும் உங்களுக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்றோம். அதனால அஷ்டமச்சனி இருக்குது, ஏழரை சனி இருக்குது, ஜென்மச்சனி இருக்குதுன்னு சொல்றவங்க இதை பத்தி பயப்பட வேண்டாம். குருவின் பார்வை இருக்கக்கூடிய காலங்களோ இல்ல கோச்சாரத்தில் குரு பகவான் உங்களோட ஜனகால ஜாதகத்தில் சனி பகவானை பார்க்கக்கூடிய காலங்களோ பெரிய அளவுக்கு துன்பம் தராது அப்படிங்கிறத நல்லபடியாகவே நீங்க எடுத்துக்கலாம். இதனால பாத்தீங்கன்னாக்கா சனி பகவானின் ஆலயங்களுக்கு போய் வழிபாடு செய்யறதும் அதே பாத்தீங்கன்னாக்கா உங்களோட ஜனகால ஜாதகத்துல சனி பகவானின் மீது எந்த காலத்துல கோச்சார கிரகங்களும் பயணிக்குதோ அது போல இதுல பார்த்து நடந்துக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இன்றைக்கு பாத்தீங்கன்னாக்கா ஆனி மாதம் பிறந்த மாதம் 1ஆம் தேதி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகதாரர்களுக்கு சூரிய பகவான் வந்து இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னாக்கா மிதுனத்துக்கு வந்திருக்கார். இதுக்கு முன்னாடி வரைக்கும் ரிஷபத்துல இருந்தார். ரிஷபத்துல இருந்த சூரிய பகவானை மீனத்துல இருக்க சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்க்கும்போது தகப்பனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொந்தரவு கொடுத்துருக்கும். உங்களோட ஜனனகால ஜாதகத்துல சனி பகவான் மீனத்துல இருக்கிறார். அதாவது கோச்சாரத்துல பயிற்சியாகி வந்த நேரத்துல சூரிய பகவானை மூன்றாம் பார்வையாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தகப்பனுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய காலமாக அது இருந்திருக்கும். அதே தான் திருப்பியும் சொல்றேன், உங்களோட ஜனனகால ஜாதகத்துல சனி பகவான் இப்போ ஜென்மச்சனியாக இருந்து உங்களுடைய ஜாதகத்தில் கன்னிராசியில் வரக்கூடிய சூரிய பகவான் கன்னிராசியில் வரக்கூடிய காலமாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்துக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலங்கள் ஆவணி புரட்டாசி மாதங்களாக இருக்கக்கூடிய காலங்களாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல பார்த்தீங்கன்னா நீங்க உங்களோட தகப்பன் எந்த ஜாதக தகப்பனாராக இருந்தாலும் சரி, தகப்பனுக்கு குழந்தையாக அதாவது மகனாக இருக்கக்கூடியவரும் சரி, உங்களோட ஜாதக அதாவது தகப்பனுடன் வாகனங்களில் பயணிப்பதையோ, அதாவது அதே நேரத்துல தகப்பன் மகனை அழைத்து கொண்டு ஏதேனும் இடங்களுக்கு செல்வதோ வாகனத்துல செல்வதோ கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அந்த நேரத்துல தகப்பனுக்கும் மகனுக்குமான உறவுகள்ல கொஞ்சம் சங்கடம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதிலெல்லாம் கவனமா நடந்துக்க வேண்டியது மிக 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 முக்கியம் அப்படின்னு சொல்றோம். அதனால மிகுந்த எச்சரிக்கையுடன் பார்த்தீங்கன்னாக்கா இதை கடந்துக்கோங்க. அஷ்டமச்சனிக்கு எல்லோரும் முடிந்தவரை பார்த்தீங்கன்னாக்கா அஷ்டமச்சனி ஜாதகதாரர்கள் குரு பார்வை இருக்கவங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மறுபடியும் சொல்றேன், குரு பார்வை இல்லாத ஜாதகதாரர்கள் உங்களோட ஜாதகத்துல என்ன ஸ்தான பலம் வாங்கியிருக்காருன்னு பார்த்து அதற்கு தகுந்தாப்புல ஆலய வழிபாடு செய்து கொள்வது மிகுந்த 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 நன்மையை தரும் அப்படிங்கிறத இந்த பதிவு மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மேலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த விஷயத்துல இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஜாதகத்துல ஏதேனும் விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க எந்த காலத்துல சனி பகவானால் துன்பம் ஏற்படும், இந்த ஜென்மச்சனி அஷ்டமச்சனி அதே நேரத்தில் ஏழரை சனி காலத்தில் எந்த விதமான கஷ்டங்கள் தெரிஞ்சுக்கிறவங்க உங்களுக்கு விருப்பப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் என்னோட தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான தொடர்பு கொண்டு உங்களோட ஜாதகத்தை பலன் தெரிஞ்சுக்கணும்னா விருப்பம் உள்ளவங்க தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. அதற்கான கட்டணத்தை செலுத்தி தொடர்பு கொள்ள முடிஞ்சவங்க தொடர்பு கொள்ளுங்க. யாரையும் நம்ம கட்டாயப்படுத்துறது கிடையாது. அதே போல வரக்கூடிய காலங்கள் இந்த பதிவை பார்க்குற அத்தனை பேருக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாம் வல்ல ஈசன் எந்தவித குறையும் இல்லாமல் நற்பலன் மட்டும் செய்யணும்னு நானும் ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த பதிவை பார்க்குற அத்தனை பேருமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. எல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.